ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து கனமழை தொடர போது. இது கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி இந்த பார்த்தீங்கன்னா டிசம்பர் 9 வரைக்கும் வந்து கனமழை தொடர போது சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு வேற லெவலான ஒரு நியூஸ் வந்து கிடைச்சிருக்கு. ஆனால் அதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலாக ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஸ்கூல் ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றியும் அப்புறம் வந்து எஜுகேஷன் ரிலேட்டடாக ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். மறக்காமல் வந்து இப்போயே வந்து பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து மெயின் டாபிக் வந்து வரலாம். தமிழகத்தில் மீண்டும் வந்து கனமழை தொடர போது சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு நியூஸ் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது டிசம்பர் 9 வரைக்கும் வந்து 9 வரைக்கும் கனமழை தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து தகவல் கிடைச்சிருக்கு. இந்திய வானிலை ஆய்வு மையம் தான் வந்து தகவல் கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். இதை ஒட்டியே நிறைய பேர் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா மீண்டும் வந்து விடுமுறை அளிக்க பாசிபிலிட்டி இருக்கான்னு சொல்லிட்டு பேசிக்காக நிறைய பேர் வந்து கேட்பீங்க. கண்டிப்பாக வந்து மீண்டும் விடுமுறை அளிக்கப்படும். பட் அது வந்து என்னென்ன மாவட்டம் எந்தெந்த மாவட்டம்லாம் வந்து அதிகபட்சமாக கனமழை பெய்யும் சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து வரிசையாக பார்க்க ஆரம்பிக்கலாம். முக்கியமாக சென்னைக்கு மீண்டும் வந்து விடுமுறை கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதுவும் கேட்பீங்க. அதை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மொதல் வந்து என்னென்ன மாவட்டத்துக்கு மீண்டும் கனமழை தொடர போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கும்போது மொதல் மாவட்டமே வந்து விழுப்புரம் மாவட்டத்துக்கு தான் வந்து பெய்யும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. விழுப்புரம் அப்புறம் வந்து கடலூருக்கு இன்னைக்கு வந்து ஆல்ரெடி லீவ் வந்து கொடுத்துட்டாங்க. மறுபடியும் வந்து விழுப்புரம் மாவட்டத்துக்கும் அப்புறம் வந்து கடலூர் மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இதை தவிர வந்து திருவண்ணாமலை அப்புறம் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கும் வந்து அதிகமாக பெய்யும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சேலம் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ப்ரோ லீவ் வந்து கொடுப்பாங்களா அப்படின்னு. சேலம் பொறுத்த வரைக்கும் மழை பெஞ்சிச்சு, ஆனால் வந்து லீவ் வந்து கொடுக்கல, ஏனே தெரியல. ஆனால் மீண்டும் வந்து கனமழை தொடரும் சொல்லிட்டு சேலம் மாவட்டத்துக்கும் வந்து லிஸ்ட்டு பண்ணியிருக்காங்க. அதனால அங்கேயும் மழைகள் பெய்யும்னே சொல்லலாம். அப்புறம் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக பெய்யும் சொல்லிட்டு வந்து இப்போ தகவல் கிடச்சிருக்கு. அண்ட் இதெல்லாம் தவிர வேற என்ன மாவட்டத்துக்குலாம் வந்து அதிகமாக பெய்யும் சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கும்போது நீலகிரி மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக பெய்யும் சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து கோயம்புத்தூர், அப்புறம் வந்து ஈரோடு, கரூர், அப்புறம் வந்து திருச்சிராப்பள்ளி மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக மழைகள் பெய்யும் சொல்லிட்டு இப்போ வந்து தகவல் கிடச்சிருக்கு. அப்புறம் வந்து பெரம்பலூர், நாமக்கல், சேலம் பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி லிஸ்ட்டு பண்ண சொல்லிட்டோம். ஸோ சேலமும் அதிகபட்சமாக வந்து பெய்யும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் தருமபுரி, கிருஷ்ணகிரி நம்ம வந்து சொல்லிட்டோம். ஆனால் இதெல்லாம் விட வந்து மதுரை, அப்புறம் வந்து விருதுநகர், திண்டுக்கல் இந்த மாதிரி மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக பெய்யும் சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் விட கன்னியாகுமரி மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக மீண்டும் கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு தகவல் கிடச்சிருக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் வந்து மீண்டும் கனமழை வர்றதுக்கு பாசிபிலிட்டி கிடையவே கிடையாது. ஏன்னா சென்னையை இப்போ வந்து லிஸ்ட்டு பண்ண மாட்டேங்கிறாங்க. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அப்புறம் வந்து ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு பொறுத்த வரைக்கும் இந்த 5 மாவட்டத்துக்கும் அந்த மோஸ்ட்லி வந்து மழைகள் பெய்யாத மாதிரி தான் இப்போ வந்து தகவல் கிடச்சிருக்கு. அண்ட் மற்றபடி விழுப்புரம் மாவட்டத்துக்கும் புதுச்சேரி மாவட்டத்துக்கும் வந்து மீண்டும் கனமழை தொடரும் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. அதனால் மேபி நாளைக்கும் வந்து விடுமுறை அளிக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குன்னே சொல்லலாம். விழுப்புரம் பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி இன்னைக்கு வந்து லீவ் வந்து கொடுத்துருந்தாங்க. அண்ட் புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு மட்டும்தான் லீவ் வந்து கொடுத்துருந்தாங்க. அதனால மேபி நாளைக்கும் வந்து விடுமுறை அளிக்கிறதுக்கு நிறைய வந்து வாய்ப்புகள் உள்ளது. ஏன் அப்படின்னா அங்கே வந்து இன்னும் கூடியும் இந்த ஃப்ளட்டோட நார்மல் கண்டிஷனுக்கு வரல. ஃப்ளட் வந்து இன்னும் கூடிய வந்து இருக்கிறனால மீண்டும் வந்து விடுமுறை அளிப்பாங்க. அதுதான் வந்து என்னோட ஒரு கருத்தாகவே வந்து உள்ளது. ரெண்டு மாவட்டத்துக்கு கன்ஃபார்மாக வந்து விடுமுறை அளிப்பாங்க. அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் வந்து கிடையாது. நீங்கள் இருக்கிற மாவட்டத்திலேருந்து மழை பெய்யுதா இல்லைன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த வீடியோ எல்லாத்துக்கும் வந்து பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம வந்து லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி ஸ்கூல் ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றியும் அப்புறம் வந்து எஜுகேஷன் ரிலேட்டடாகப்பட்ட இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப்பும் வந்து பண்ணிக்கோங்க.